உலகில் முதல் முறையாக 3D Printed தொழில்நுட்பத்தில் தயாரான ராக்கெட் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இந்த ராக்கெட்டை வடிவமைத்த சென்னை ஐஐடி பேராசிரியர் சத்யநாராயணன் சக்கரவர்த்தியுடன் செய்தியாளர் அபினேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்த ராக்கெட்டோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன சார்?
நேற்று செஞ்ச ராக்கெட் வந்து 65 செகண்ட் 5.6 கிலோமீட்டர் உயரத்துக்கு அது போயிட்டு, அதுக்கப்புறம் அந்த எரியறது நின்றுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த மொமெண்டத்துலேயே அப்படியே மேலே போயிட்டு அங்கேருந்து கீழே கடலுக்கு போயிடுச்சு. இதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஸோ அந்த குறிக்கோளை வந்து கரெக்டாக அது நிறைவேற்றிட்டுருக்கு நேற்றுக்கு. ஸோ நாங்கள் முதல்ல ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கொஷின் மார்க் ஒன்று இருந்தது. இஸ்ரோ அதை எப்படி இங்கே ஏற்றுப்பாங்க, அவங்க வந்து அது ஒரு போட்டியாக பார்ப்பாங்களா, இல்லை நம்ம நாட்டில் வந்து ஒரு தனியார் நிறுவனம் ஒரு ராக்கெட்டை கட்டி அதை ஏவறதுக்கு சட்டம் இருக்கா, இல்லை எங்களை ஜெயிலில் போட்டுருவாங்களா, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் குழப்பங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் இஸ்ரோவோட கோஆப்ரேஷன் வந்து ரொம்ப முழுமையாக இருந்திருக்கு, முழுமைக்கு மேலேன்னு சொல்லலாம்.
இந்த 3D printed டெக்னாலஜியில் இந்த ராக்கெட்டை தயாரிக்கிறதுல என்ன மாதிரியான சவால்கள் இருந்தது சார்? நீங்க அதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து நாங்கள் 2018லேருந்தே யோசிச்சுட்டு இருந்தோம். அதனால் படிப்படியாக அதை வந்து ஒவ்வொரு பார்ட்டியும் நாங்கள் 3D print பண்ணி அதை டெஸ்ட் பண்ணி அதை பற்றி இன்டெகிரேட்டடாக 3D print பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம டிஸ்கவரி கேம்பஸ்ன்னு சொல்லிட்டு தையூரில் இருக்குது, அங்கே ரிமோட் லொக்கேஷன் இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு இன்ஜின் டெஸ்டிங்லாம் பண்ணோம். அது ஒரு 30-40 டெஸ்டிங் பண்ணியிருப்போம். எல்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் தான் அங்கேருந்து இதுக்கு ஸ்ரீஹரிகோட்டாக்கு வெஹிக்கிள் அசம்பிள் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்.
இப்போ இஸ்ரோவில் வந்து இந்த செமி கிரையோஜெனிக் வந்து இது வரைக்கும் பயன்படுத்துறதில்ல, முதல் முறையாக அதை பயன்படுத்தி இந்த ராக்கெட்டை வந்து நேற்று லான்ச் பண்ணான்னு சொல்கிறாங்க. அதில் என்ன முக்கியமான ஒன்று?
இஸ்ரோவில் எக்ஸ்டோரபிள் இது ஃபியூல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் கிரையோஜெனிக்கு போயிட்டாங்க. அது இப்போ தான் வந்து லாஸ்ட் ஒரு மேபி 5 இயர்ஸ் 10 இயர்ஸாக வந்து செமி கிரையோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அண்மையில் அவங்க மகேந்திரகிரியில் ஒரு பெரிய இன்ஜின் இது கிரவுண்ட் டெஸ்ட் பண்ணாங்க. அது இன்னும் அவங்க ஃப்ளைட்டில் போகலை. ஸோ அவங்க பண்ணுற சைஸ்லாம் வந்து பெருசாக இருக்கிறதுனால அவங்க நிறைய டெஸ்டிங் பண்ணி ஆகணும், நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அவங்க இப்போது இன்னும் ஒரு மேபி அடுத்த 1-2 இயர்ஸில் வந்து அந்த செமி கிரையோ இன்ஜின் அவங்களும் ஃப்ளை பண்ணிவிடுவாங்க. அதுக்கு முன்னால் வந்து நாங்கள் எல்லாம் சின்னதாக செய்கிறதுனால 3D printing பண்ணுறதுனால இது குயிக்காக எங்களால் பண்ண முடிஞ்சது.
ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஸ்பேஸ் எவ்வளவுக்கு உருவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க? அதே போல் இந்த மாதிரி ஆர்வம் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருக்கு?
இது அப்துல் கலாம் பூமி. அதனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறக்கிற ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் ராக்கெட்டோடு தான் பிறக்கிறாங்க மாதிரி ஒரு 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 ஃபீலிங்கு. அதை நான் வந்து கண்கூடாக பார்த்துருக்கேன்.